வணக்கம். ECRஇல் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை 10 பேர் கொண்ட கும்பல் செய்தி சேகரிக்க விடாமல் மிரட்டி விரட்டி அடித்த கும்பல் மீது நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார். நீலாங்கரை காவல் நிலையத்தில் CSR பதிவு செய்து 10 பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈச்சம்பாக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஆட்டோ மீது 4 சக்கர சரக்கு வாகனம் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஆட்டோ முழுமையாக சேதமடைந்தது. அதன்பின் தகவல் அறிந்து வந்த அடையார் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்தில் விசாரித்தனர். இச்சம்பவத்தை செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளரை விபத்து ஏற்படுத்திய 4 சக்கர சரக்கு வாகனத்தின் ஆதரவாளர்கள் செய்தி எடுக்க விடாமல் மிரட்டி நெஞ்சில் கை வைத்து தாக்கி அங்கிருந்து குண்டுகட்டாக தூக்கி சென்று அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு நீலாங்கரை போலீசார் CSR பதிவு செய்து 10 பேர் கொண்ட கும்பலை தேடி வருகின்றனர்.
அறிஞர் அண்ணா நகர் 4வது தெரு. வாங்க, இங்க வாங்க.